Hi friends, aloo paratha எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் 2 கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மாவை ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவை இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி கையை வச்சு அழுத்தினாவே நல்லா சாஃப்டாக இருக்குது. கொஞ்சமாக எண்ணெய் மேலே தடவி வச்சிடலாம். அப்போ தான் மாவு காஞ்சி போகாமல் இருக்கும். ட்ரை ஆகாமல் இருந்தால் தான் நமக்கு தேய்க்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா கண்ணாடி போல் வதக்கி விட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். இல்லைனா பொடி பொடியாக கட் பண்ணியும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டை நல்லா பொடியாக நறுக்கி தான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாவை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம ஸ்டஃபிங்க்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், தனியாத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் இன்றைக்கி 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் எடுத்துட்டு இது மாதிரி மசிச்சு வச்சுக்கலாம். இப்போ அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா மசாலாலாம் ஒட்டுற மாதிரி இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டும். இப்போ நம்ம சப்பாத்தியாக திரட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு உருண்டையாக எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு இது மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். அதை இதுக்குள்ளார வச்சிடலாம். இது மாதிரி உள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை மாதிரி சேர்த்து அழுத்தி விடுங்க. மேலே இருக்கிறத எடுத்துடலாம். இல்லை அப்படியே வச்சு நீங்கள் தேய்ச்சி எடுத்தாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவு தெளிச்சிடலாம். இப்போது நம்ம உருட்டி வச்சுருக்க இந்த சப்பாத்தி மாவை வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். பொறுமையாக தேய்ச்சி எடுங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இது மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா பராத்தாவையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் கல் வச்சுக்கோங்க. கல் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம தேய்ச்சி வச்சுருக்க பராத்தாவை சேர்த்துக்கலாம். எண்ணெய் அல்லது நெய், பட்டர் எது வேணாலும் சேர்த்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். நெய் சேர்க்குறப்போ டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வழக்கமாக சப்பாத்தியை சுடுற மாதிரியே ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அதிக நேரம்லாம் ஆகாது, டக்குனே நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌனானதும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய ஆலு பராத்தா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பராத்தாவை வேறு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம மீதம் தேய்ச்சி வச்சுருக்க எல்லா பராத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் ஆலு பராத்தாக்கு சைடிஷ் எதுவும் பெருசாக செய்ய தேவையில்லை. நீங்கள் தயிரோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.